வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு வைக்கலாம். கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவாடு எடுத்துருக்கேன். இது என்ன கருவாடுன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன கருவாடுன்னு. இது கருவாடு ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கிறேன், தக்காளி மூணு, பூண்டு கொஞ்சோண்டு இஞ்சி. சின்ன வெங்காயத்தை பூண்டு எல்லாம் கொஞ்சம் இடித்து வச்சுக்கிட்டேன். நம்ம அரிய வேணாம், இடித்து வச்சுக்கலாம். இடிக்காத முடியாதவங்க அரிஞ்சிக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இதை இடித்து வச்ச பூண்டு இடித்து வச்ச பூண்டை போட்டுட்டேன். கொஞ்சம் வதங்கினோன்னே பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி மூணு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் எடுத்து அதிலே போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேக விட்டு நல்லா கொஞ்சம் தக்காளி கொல கொலன்னு ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மீன் மசால் தூள், குழம்புக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த மீன் மசால் தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு கூட கத்திரிக்காய் போடலான்னு கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நாலு கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த கத்திரிக்காயும் இதுலேயே போட்டுடலாம். அப்போ தான் அந்த காரம்லாம் அந்த கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் மசாலாலாம் இறங்கும். அதெல்லாம் கத்திரிக்காயும் இதிலே போட்டு கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு புளி ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த எலுமிச்சை பழத்தை அந்த புளியை நல்லா கரைச்சி தண்ணி பாருங்க, நல்லா கொல கொலன்னு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் ஒரு ஒரு நாலஞ்சு கீற்று தேங்காய் எடுத்து அதையும் அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா கொதித்தோன்னே புளி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேங்காயை ஊற்றணும். தேங்காயை ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பாருங்கள், இது என்ன கருவாடுன்னு சொல்லுங்கள். எனக்கு இது பேர் தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அது அவங்களே தலை வால்லாம் க்ளீன் பண்ணி தான் கொடுத்துட்றாங்க. இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த கருவாட்டை போட்டு இந்த பச்சை வாசம் போகிறதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கருவாடு ஏற்கனவே நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சிட்டோம். அதனால் கருவாடு சீக்கிரம் வெந்துடும். அதனால் நல்லா இந்த குழம்பு கொதித்ததுக்கப்புறம் நம்ம போட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சதுனால அதுலேயே வெந்துடும். சுடு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற கொதிக்க வச்சோன்னே அப்புறம் சிம்மில் வச்சே கொதிக்க வைக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சாதமும் கருவாட்டு குழம்பும் தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஷ்ஷுன்னு சொல்லுங்கள். இது ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சாப்பாடு இது, அவ்வளோதான். Okay friends, bye.